Hey man, black shirt man, என்ன பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போதான் சுட சுட.
எப்படி பண்ண டேஸ்ட் நல்லா இருக்கா? ம். Hello guys, welcome back to our channel.
Welcome back to our channel.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒர்க்கு முடிச்சுட்டு ஃப்ரீயாக வெளியில் போயிட்டு நம்ம ஒரு பார்க்குக்கு போகிறோம்.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு park இருக்கு.
வீட்டில் பக்கத்தில் தான்.
இன்னும் போகிறதுக்கு டைம் கிடைக்கல.
ஆமாம்.
சரி இப்போ போயிட்டு வரலாம், போய் அங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்க கிளம்பிட்டு இருக்கோம்.
ம் ம்
அங்க போயிட்டு அங்க என்னென்ன பாக்குறோம் அப்படின்ட்டு நாங்க உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறோம்.
பார்க்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, போலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், பக்கத்தில் ஒரு கரெக்டாக ஒரு 700 மீட்டர் தான் மேப்பில் பார்த்தேன்.
ஓகேவா?
பக்கத்தான் இருக்கிறதுனால நம்ம வந்து நடந்து தான் போகிறோம். ஈவினிங் டைம் வீட்லேயே அடைஞ்சு நம்ம ஒர்க்கு, அதுக்கப்புறம் வீடு, ஒர்க்கு வீடுங்கிறதுனால போயிட்டு இருக்கனால சண்டே கூட ஒரு நாள் ரெஸ்ட்டு தான் இருக்க முடியுதால வெளில போக முடியல.
நல்லா இருக்குல்ல இந்த வியூ? ம்.
அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து சும்மா நடந்தே போகலாம் பக்கத்தில் அப்படிங்கிறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கோம். ம் தனத்து நாய் நிற்கிது பாரு.
எந்த ரோடு? என்னை பார்த்துட்டு தான் திரும்பி போகுது.
ம் ஆனால் நம்ம அந்த நாய்கிட்டலாம் போக தேவையில்ல, எப்படியும் லெஃப்ட் எடுத்துருவோம் நம்ம. ஆமாம், கூட்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம பார்க் வந்துட்டோம். இதுதான் பார்க்கு. இது உள்ளே இருக்கிற கோயில்னு நினைக்கிறேன்.
நிறைய வண்டிலாம் நிக்குது.
நம்ம காலைல வர மாதிரி தான் நம்ம இப்படி தான் வருவோம், இந்த ரூட்டை தான். ஆனால் மெயின் கேட் அந்த பக்கம் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கு.
போர்டு.
ஹலோ, இது சின்ன பசங்க விளாட்றது. சின்ன பசங்க விளாட்றது இதில் விளாண்டுருக்க.
நானும் சின்ன பொண்ணு தானே.
ம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கண்ணாமூச்சி விளையாட சொல்லி ஃபேமிலியோட. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆக்சுவலாக இருக்கோம் இங்கே தனியாக.
இப்போ இருக்கோம்.
இப்போ நம்ம ஃபேமிலியோட நம்ம அவுட்டிங் எங்கே போகும்போது கண்டிப்பாக ஒரு 1 மந்த் வேணால் பொங்கல் வருது.
கண்டிப்பா நாங்க வந்து கண்ணாமூச்சி ப்ளே பண்ணி வீடியோ எடுக்கிறோம்.
பொங்கல் வருது சரியா?
பொங்கலுக்கு வந்து நாங்க
ஆ, பொங்கலுக்கு வந்து எங்கள் வீடியோ கண்டிப்பாக நாங்கள் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு தான் போடுறோம்.
ஓகே, நாங்க கிளம்பிட்டோம். இங்க வந்து அவ்வளவா எதுவும் இல்லை. நாங்க வந்த டைம் வந்து கொஞ்சம் இருட்டிருச்சு. அதனால நாங்க எதுவும் பண்ண முடியல. நாங்க அப்படியே கிளம்புறோம் வீட்டுக்கு. போயிட்டு நாங்க வந்து பானிபூரி கடையை தேடிக்கிட்டு இருக்கோம். அங்க ஒண்ணு இருக்குது.
ம்
அது பானிபூரி கடையா என்னன்னு தெரியல, பார்ப்போம். கிட்ட போயிட்டு பார்க்கலாம்.
ஆக்சுவலாக பானிபூரி கடை இங்கே பக்கத்தில் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இது பார்க்குங்கிறதுனால குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த பானிபூரி எல்லாமே வச்சுருப்பாங்க நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம்.
வச்சிருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. நாங்க போய் பார்க்குறோம்.
பார்க்கு வெளில அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு தள்ளுவண்டி கடை இருக்கு. ஆனால் அது பானிபூரி என்னன்னு தெரியலையே.
அதான் நினைக்கிறேன்.
பூரி கடை வந்து கிடச்சிச்சு, தேடி வந்தோம். ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக கடை கிடச்சிச்சு. ஆ
ஃபேஸ் டங் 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 உட்காந்துட்டு இருக்கு. Hey man, black shirt man, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் பிளாக் ஷர்ட் ஷர்ட்டு போட்டாலே எனக்கு வேறு நல்லா
எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும். ஓகே, காளான் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. காளான் சொல்லியிருக்கோம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு 2 பிளேட் சொன்னோம். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தான் சுட சுட. சார் வந்து போயிட்டு அங்கே வாங்குறதுக்கு வந்து நின்றுட்டு இருக்காங்க. வந்துருச்சு வந்துருச்சு. நைட் டைமில் இப்படி உட்காந்துட்டு ரோட் கடையில் உட்காந்துட்டு சாப்பிட்றது யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிடு.
நல்லா இருக்குல்ல, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ஓகே, சாப்பிடுங்க. ஓகே, சாப்பிடுங்க.
ஓகே,
ம் எப்படி பண்ண டேஸ்ட் நல்லா இருக்கா? ம் சொல்லு, நல்லா இருக்கா? Okay okay.
நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இவங்க இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
யார் பிளேட்டை மாற்றிக்கிட்டு மிச்சம் வச்சுட்டாங்க. அது என் பிளேட்டு மிச்சம் வச்சுட்டு என்கிட்ட கொடுத்துக்கிட்டு சாப்பிட முடியாமல் இவங்க சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் தான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடித்தேன். இவங்க இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நைட் டைம் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். பானிபூரி சாப்பிட்ருக்கேன் இதுக்கு முன்னாடி. பட் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்ருக்கோம், இல்லைனா பகல் டைமில் சாப்பிட்ருக்கோம். நைட் டைமில் நான் வந்து இப்போ தான் இப்படி ரோட் சைடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. யார் யார் இதை போல் சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? கொஞ்சம் ரிவ்யூ கொடுங்க.
நல்லா இருக்கு.
காளான் பற்றி கொஞ்சம் ரிவ்யூ கொடுங்க.
நைட்டு சாப்பிடலாம் போதும், நீயே சாப்பிட்டுக்கோ. நான் சாப்பிட்டதே போதும் எனக்கு.
ஆ, அப்படியா?
அம்மா இப்போ ரெண்டு பிளேட்டு காரம் நம்ம ஒரே ஆள் சாப்பிட்டேன்.
ஆமாம், நான் வந்து என்னால் பாதி தான் சாப்பிட்டேன், ஃபுல்லாக சாப்பிட முடியல. அதனால நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். நான் சும்மா சொன்னேன், நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்ட்டு. என்னால் ஃபுல்லாக சாப்பிட முடியல. ஓகே, இவங்க பே பண்ணுறேன்.
என்ன பண்ண
ஓகே, நாங்கள் கிளம்புறோம்.
ஆமாம்,
போலாமா? வா.
நம்ம திரும்பி கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்க் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அதேமாதிரி பானிபூரி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரையில் காலையில் பால் பாக்கெட் வாங்கிறதுக்காக வந்தேன் கடைக்கு. பால் பாக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க. யா போகலாமா?
ஆ, போகலாம் போகலாம்.
ஆமாம் போகலாம். ஓகே, நான் வந்ததுலேருந்து இந்த கோயில் நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஒரு சின்ன கோயில் தான் நல்லாயிருக்கு.
நான் கூட கார் ஓட்டிட்டு இங்கே தான் வந்து you turn போட்டு போனேனே.
இல்லை இல்லை இல்லை, பொய் பொய் பொய்.
ஓகே, நம்ம இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வருவோம். யார் பெற்ற புள்ளியோ புள்ள, ஆனால் அதே நிற்கிது வேகனார் சிங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு வந்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இதுக்கப்புறம் தான் மணி ஜாலியாக இருந்து ஃப்ரீயான போல இருக்குது.
நல்லா ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு.
ஏன்னா இங்கே வந்து சண்டே ஒரு நாள் தான் எனக்கு லீவு. நான் வந்து வெளியிலையும் போட்டு போக முடியாது. ஆனால் இவங்க வீட்டில் இருந்தனால சரி கேட்டாங்க.
ரொம்ப கடுப்பாக இருக்கும்.
ஆமாம்,
அதான் நாங்கள் இப்போ அப்படியே சும்மா போயிட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம்.
நல்லா ஃப்ரீயாக ஈவினிங் டைமில் எல்லோரும் பார்க்குற மாதிரி நம்ம ஒரு park போயிட்டு அங்கே சில்ட்ரன்ஸ் கூட நம்ம எல்லாம் அங்கே விளையாண்டோன்னா அதெல்லாம் கிளிப்ஸ் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. பரவாயில்ல, இவங்க தான் எங்கே போனாலுமே சாப்பிடவே மாட்டாங்க.
ஆ பாதி வச்சிட்டேன்.
ஓகே தானே? நீ ஹாப்பி தானே? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். எந்த மாதிரி வீடியோ போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து வீடியோ போடுவோம்.
நம்ம வந்து 1K subscribers வந்து ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப happy. Thank you for all of you.
Subscribers வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போவுமே நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகேடா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
Okay okay friends, நாளைக்கு நம்ம இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம்.
Okay,
ஓகே, எல்லாருக்கும் advance happy new year.
happy new year, happy new year, advance happy new year.
ஓகேவா? Happy new year friends. Okay, நம்ம பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நாங்கள் கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறோம். இன்ஸ்டாகிராம்லேயே எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. okay.
Okay friends, bye.